ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது eleventh computer science and eleventh computer application students chapter ஒனில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் நீங்கள் படிக்கணும். ஸோ இது லாஸ்ட் இயர் பப்ளிக்கில் என்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, இந்த வருஷம் பப்ளிக் என்ன மாதிரி கொஷின்ஸ் கேட்க கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். வரக்கூடிய unit test, monthly test and first midterm டெஸ்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜென்ரலாக இந்த லெசன் பொறுத்தவரையிலும் ரொம்ப ஈஸியான லெசன். கம்ப்யூட்டர்னா என்ன, ஸோ அதை எப்படி பர்ஃபார்ம் பண்ணும், அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு அந்த ஜெனரேஷன் சொல்லியிருப்பாங்க, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே வந்து நீட்டாக சொல்லியிருப்பாங்க. அண்ட் காம்பனன்ட்ஸ் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. And input devices and output devices வந்து ஈஸியாக கொடுத்து இந்த லெசன் அழகாக முடிச்சிருப்பாங்க. லாஸ்ட்டாக இன்சைட் கொஷின் பூட்டிங்கோட இந்த லெசனை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு லெசன் அப்படின்னே சொல்லலாம். வாங்க ஒன் மார்க்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒன் மார்க் பொறுத்தவரையிலும் ஜெனரேஷன்லேருந்து இன்சைட் கொஷின் கூட வரலாம். ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கம்ப்யூட்டர்ஸ் யூஸ்டு அதோடைய மெயின் காம்பனன்ட் கேட்டிருக்காங்க. வேக்யூம் டியூப்ஸ் எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். நேம்லி வாலட்டைல் மெமரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது அழியும் மெமரி அப்படின்னு கேட்டிருக்காங்க, அது வந்து ரேம். ஐடென்டிஃபை அவுட்புட் டிவைஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னா இங்கே கொடுத்துருக்கிறதுல எது அவுட்புட் டிவைஸ்ன்னு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும். நல்லா தெரியும், monitor is output device. அதே போல் ஐடென்டிஃபை த இன்புட் டிவைஸ் அப்படின்னா கொடுத்துருக்கிறதுல எது வந்து இன்புட் டிவைஸ், மீதி எல்லாமே அவுட்புட் டிவைஸாக இருக்கும். Mouse is right answer. Fifth one வந்து dash output device used to printing building plans அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அது நல்லாத்துக்கும் தெரியும், plotter. Which are the following is used to A T M machines அப்படின்னா touch screen. When a system restart which type of booting is used அப்படின்னு கேட்டாங்கன்னா ரீஸ்டார்ட் அப்படின்னு வந்தாவே வார்ம் பூட்டிங். இனிஷியல் ஸ்டேஜ் அப்படின்னு வந்தது அப்படின்னு இனிஷியல் ஸ்டேட்டில் வந்துச்சு அப்படின்னாங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு பூட்டிங். ஸோ இது வந்து மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. இன்சைட் கொஷின் படிக்கும்போது இதை நீங்கள் நல்லா தெளிவாக படித்து எழுதிடலாம். போஸ்ட் அப்படிங்கிறது power on self test. Which are the following is the main memory அப்படின்னு கேட்டால் ஸோ சேம் அதே ஆன்சர் தான் RAM. Next which of the generation which generation use to I C அப்படின்னு கேட்டாங்கன்னா தேர்ட் ஜெனரேஷன் தான் ஐசி வந்து யூஸ் பண்ணாங்க. ஸோ ஜெனரேஷன் கொஷின் படிச்சிங்கனாவே இன்சைட் கேட்டாலும் நம்ம எழுதிடலாம். ஸோ டூ மார்க்ஸ் பொறுத்தவரையிலும் லாஸ்ட் இயர் பப்ளிக்கில் எந்த டூ மார்க்ஸ் கேட்டிருந்தாங்கன்னா ரொம்ப ஈஸியான two mark, what are the components of சிபியூன்னு இந்த third three mark two mark தான் வந்து உங்களுக்கு வந்து பப்ளிக்கில் கேட்டிருந்தாங்க லாஸ்ட் இயர் பப்ளிக் கொஸ்டினில். ஸோ இது நான் வரைக்கும் பப்ளிக்கில் அதிகமாக கேட்டது அப்படின்னா write the functions of control unit, write the functions of A L U, இந்த ரெண்டு தான் அடிக்கடி பப்ளிக்கில் கேட்ட கொஸ்டின். ஸோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து நீங்கள் அந்த ரெண்டையும் இப்போ படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் what is computer அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஆன்சர் வந்து இங்கே நீங்கள் க்ளோசரி சாரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் நம்பர்லேயே first point second point it is a Electronic device that process that input according to the set of instruction provide it and give the desired output a fast rate. So இது எழுதுனாவே உங்களுக்கு ரெண்டு மார்க் கொடுத்துருவாங்க. ஸோ கொஞ்சம் கையில் பெருசாக கூட இருக்கும். ஸோ இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக பாயிண்ட் ரொம்ப இருக்கிறதுக்கு ரெண்டு மார்க் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஸோ வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து first first two three four five நல்லா படிச்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெமரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரீ மார்க்கில் படிச்சிருவீங்க. ஸோ அப்போ ஈஸியாக கவர் பண்ணி எழுதிடலாம். ரைட், நெக்ஸ்ட் வந்து த்ரீ மார்க்கில் வந்து இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெண்டு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் வந்து இம்பேக்ட் பிரிண்டர்ஸ் ஆறாவது கொஷினும் very important. Characteristics of computer, application of computer, இந்த ரெண்டில் மாற்றி மாற்றி ஏதோ ஒன்று கேட்டே இருப்பாங்க. Sometime write an input device, input unit அப்படியே எழுதுனீங்கன்னா input device, what is an input device அப்படின்னா இன்புட் யூனிட் அப்படியே எழுதி கிவ் எனி டூ எக்ஸாம்பிள் கொடுத்துருங்க. Namely any three output device அப்படின்னா நீங்களே ஏதோ ஒரு மூணு அவுட்புட் டிவைஸை நீங்கள் எழுதிடலாம். அதில் மானிட்டர் வந்து எட்டாவது கொஷின் நீங்கள் படிச்சிருவீங்க, அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இம்பேக்ட் பண்ணுற கூட அதில் ஆட் பண்ணி எழுதிடலாம் பிரிண்டர் அப்படிங்கிற கான்செப்டில். அஞ்சாவது கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடலான்னு அந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க மாட்டாங்க. அதை வந்து பழைய பேட்டர்னில் பழைய அந்த புக்கு பிரிண்ட் ஆனோடனே இருந்த புத்தகத்தில் அந்த கொஷினுக்கான ஆன்சர் இருந்துச்சு. இப்போ அதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டாங்க அந்த மவுஸோட டைப்ஸ் எல்லாம். ஸோ அஞ்சாவது கொஷின் நீங்கள் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிக்கலாம், அது படிக்க வேண்டியது கிடையாது, பப்ளிக்னும் கேட்க மாட்டாங்க hundred percent. Next important three mark அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா one two and ஃப அண்ட் சிக்ஸ். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த் ஜெனரேஷன் கேட்டிருப்பாங்க. அதுக்கு நீங்கள் அந்த ஜெனரேஷனில் இருக்கிற கொஷினே எழுதலாம், உங்களுக்கு கண்டிப்பாக மார்க்கெட் ப்ரொவைட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ மா ஃபைவ் மார்க்ஸ். இந்த ஃபைவ் மார்க் பொறுத்தவரையிலும் இந்த லெசனில் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஜெனரேஷன் தான், அது எந்த மாற்றமும் கிடையாது. லாஸ்ட் இயர் பப்ளிக்கில் இந்த கொஷினில் எது கேட்டிருந்தாங்க மூணில் அப்படின்னு கேட்டாங்கன்னா தேர்ட் கொஷின் கேட்டிருந்தாங்க. ஸோ அப்போ அந்த மூணுமே இம்பார்ட்டன்ட். மூணுலேருந்து ஒன்று பப்ளிக்கு கன்ஃபார்ம், அது எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், இதில் இருக்கிற கொஷின்ஸ் மூணையும் படிச்சுட்டு போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஃபைவ் மார்க் எழுதிருவீங்க. அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க். இந்த வரக்கூடிய டெஸ்ட்டுக்கெல்லாம் எது இம்பார்ட்டன்ட்னாங்கன்னா ஜெனரேஷன் கண்டிப்பாக கேட்பாங்க, எந்த மாற்றம் கிடையாது. அதுக்கப்புறம் காமன்ஸ் ஆஃப் கம்ப்யூட்டர் நிறைய பேர் அந்த டயக்ராம் வந்து நீட்டாக போட்டிருக்கணும். டயக்ராம் போட்டிருந்தீங்கன்னாவே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து டூ மார்க்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த டூ மார்க்ஸ் எழுதுறீங்களே, என்னென்ன டூ மார்க்கில் கண்ட்ரோல் யூனிட்னே என்ன, இன்புட் யூனிட்னே என்ன, அவுட்புட் யூனிட்னே என்ன, மெமரினா என்ன, ஏஎல்யூனா என்ன, அண்டு காமன்ஸ் ஆஃப் சிபியூ கிட்டத்தட்ட three four five six seven and eight அப்படியே அந்த கொஷின் எடுத்து எழுதி விடுங்க. கொஷினுங்க சப்டைட்டில் போட்டு components of C P U, functions of A L U, control unit, memory unit, input unit, output unit அப்படின்னு போட்டு எழுதி விடுங்க. கண்டிப்பாக அஞ்சு மார்க் கொடுத்துருவாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ மார்க்ஸ் கவர் பண்ணாவே first five mark covered. Generation படிச்சிட்டிங்க அப்படின்னா ஒன் மார்க் அண்ட் இன்சைட் கேட்டாலும் எழுதிடலாம். அதுக்கப்புறம் அவுட்புட் டிவைசஸ் அப்படின்னு சொல்லி அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு டிவைஸ் கொடுத்துருப்பாங்க. ஒன்று இன்க்ஜெட் பிரிண்டர் அண்ட் multimedia projector. So இதுக்கு வந்து அவுட்புட் டிவைஸ் ஏதாச்சும் கேட்டாங்கன்னா எழுதிக்கலாம். பார்கோட் அண்ட் கியூஆர் ரீடர் வந்து பார்த்திங்கன்னா இன்புட் டிவைஸில் வரும். அதை தவிர இன்சைட் கொஷின் அப்படின்னா பூட்டிங் தான் கேட்குற வாய்ப்பு இருக்குது. டைப்ஸ் ஆஃப் பூட்டிங் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லலாம். What is booting அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு நீங்கள் வந்து ஒரு பெரிய பேரா எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி கொஷின்ஸ் ரைஸ் பண்ணலாம். ஏதோ ஒரு பூட்டிங்கை எக்ஸ்பிளைன் பண்ணி கேட்கலாம். கோல்டு பூட்டிங்னு என்ன, வார்ம் பூட்டிங்னா என்ன அப்படின்னு சொல்லி. அதை தவிர உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்சைட் கொஷின் அப்படின்னா any write any five input devices, write any five output devices, explain any three, இது மாதிரி வந்து கொஷின்ஸ் கேட்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. மற்றபடிக்கு இந்த லெசன் பொறுத்த வரையிலும் உங்களுக்கு பப்ளிக் எக்ஸாமுக்கு ஒரு எட்டு மார்க் உறுதி. இந்த லெசன் படிச்சிட்டிங்கன்னா இப்போவே எட்டு மார்க் உங்கள் கையில் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு தெளிவாக அந்த கொஷின்ஸை படிச்சுக்கோங்க. உங்களுக்கு தொடர்ந்து இதே போல் எல்லா லெசனுக்கான வீடியோவும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.